Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்லி பரோட்டா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டிலேயே எளிமையாக நம்ம செய்து முடிச்சிடலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம செஞ்சுட்டு வீட்டிலேயே நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான வெஜ்ஜீஸ்லாம் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு 15 மினிட்ஸ்லேயே நம்ம செய்து முடிச்சிடலாம். அதுக்கு தேவையான வெஜ்ஜீஸ் வந்து கேரட், கோஸ், கேப்சிகம், ஆனியன், பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பரோட்டாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஸ்லைஸில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பேனில் ஆயில் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு ஆயிலில் வெங்காயம் நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜ்ஜீஸ் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பச்சை மிளகா, நான் காரத்துக்காக 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தென் வந்து நம்ம கேபேஜ் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெஜ்ஜீஸ்லாம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வதங்கினா அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். அது கூடவே இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட லைட்டாக சில்லி பவுடர் இருந்தது, லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து ரெட் சில்லி சாஸ் கிடைக்கும், அதையும் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட க்ரீன் சில்லி சாஸ் இருந்தால் கூட அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தென் பெப்பர் நல்லா போட்டு வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக நான் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணுவேன். இது கூடவே நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இந்த ஸ்டேஜில் வாட்டர் அண்ட் கொத்தமல்லி லைட்டாக தூவிக்கிறேன். தென் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். ஈஸியான மெத்தடில் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம இந்த சில்லி பரோட்டா வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டீங்க, வெங்காய ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.